ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This video sponsored by Buymote e online shopping. நம்மளோட buymote ஆப் டவுன்லோட் பண்ணுறக்குண்டான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேங்க. நம்மளோட ப்ளே ஸ்டோர்லேயுமே அவைலபிளாக இருக்குது. நம்ம வீட்டுக்கு தேவையான க்ராசரி ஐட்டம் எல்லாமே நம்ம பைமோட்டில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஓரல் கேர், டூல் கேர் எல்லாமே இருக்குங்க. நீங்களும் ஆப்பை டவுன்லோடு பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு சஜஷன் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு அடுத்த வீடியோ போடுறதுக்குண்டான மோட்டிவேஷனாக இருக்கும். பழைய சாதம் மிச்சமாயிருச்சுங்க, அதனால் வெயில் சீசனும் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வடகம் போடுறக்க எடுத்து ரெடியாக வச்சுட்டேன். வாங்க இன்றைக்கி வடகம் எப்படி போடுறதுங்கிறத பார்க்கலாம். ஜீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துட்டேங்க. இப்போ நம்ம ஜீரகத்தை போட்டுக்கலாம். காரத்துக்கு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் எடுத்து வச்சுருக்கேங்க, அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. சாப்பாடு ரொம்ப விதையாக இருந்தால் மிக்சியில் கூட போட்டு நம்ம ஒரு சுற்று எடுத்துக்கலாம். நம்ம சாப்பாடு வந்து கொஞ்சம் குழையா இருக்கிறதுனால கையிலேயே பிசைஞ்சுக்கலாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. அடுத்தது வடகத்தை காய வைக்கிறதுக்கு ஒரு தட்டில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அப்ளை பண்ணிக்கலாம். எதுக்காக எண்ணெய் ஊற்றுனோம்னா வடகம் போய் அதில் ஒட்டிட்டு வராது, அதுக்காக. என்னடா கலர் ரொம்ப அதிகமாக இல்லைன்னு பார்க்குறீங்களா? எங்கள் வீட்டில் குட்டீஸ் எல்லாம் இருக்கிறதுனால அதுக்கு தகுந்த அளவு தாங்க காரம் நான் போட்டுக்கிட்டேன், ரொம்ப அதிகமாக போடலை. நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி சாப்பிடுவாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க.
ஃபைனலாக வடகத்தை வந்து ரெண்டு பிளேட் பிடிச்சதுங்க. கொண்டு வந்து வெயிலில் காய வச்சாச்சு. காஞ்சதுக்கப்புறம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. நம்ம காய வைக்கும் போது ரெண்டு பிளேட் வடகம் தட்டில் வச்சு காய வச்சுருந்தேங்க. கடைசியாக நம்மளுக்கு இவ்வளோ தான் வந்திருக்கு. சரி, இப்போ இது எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ வடகத்தை போட்டுடலாங்க. ஸோ ஃபைனலாக வடகம் ரெடி ஆயிருச்சுங்க. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் வீடியோஸ்.